ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். நேற்று மழை பெஞ்சிச்சு ஒரு அரை மணி நேரம். இப்போ பார்த்தீங்கன்னா தோட்டத்துக்கு வந்திருக்கேன். எப்படி ஈரம் இருக்குது, அந்த நெட்டியை கம்பு கம்பு எல்லாம் ஓட்டமில் எப்படி வளர்ந்துருக்குன்னு போய் பார்ப்போம். ஏற்கனவே தண்ணி பாய்ச்சி விட்டோம். அதோட தொடர்ந்து அப்படியே மழை பெஞ்சதுனால இங்கே பாருங்க எந்த அளவுக்கு அப்படியே வளர்ந்துருச்சுங்க. இதாங்க நெட்டி செடி. இது வந்து கம்பு. துவரை வந்து எவ்வளோ இருக்குன்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் ஒன்று ரெண்டு தான் இருக்குது, ரொம்ப வளரல. இதாக இருக்கா துவரை. இது துவரை வந்து அவ்வளோ சீக்கிரம் வளராது வேறு. ஆனால் ஒடிச்சு விட்டா சிம்பு சிம்பா அதுக்கப்புறம் வேகமாக வளரும். நெட்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அகத்தி மாதிரியே இருக்கும். ஆனால் அகத்தி கிடையாது. இது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தலை தலையை ஆடு கடிச்சிச்சுன்னா திருப்பியும் அப்படியே சிம்பு சிம்பு வளரும். இது கொஞ்சம் வேகமாக வளரும். கம்பு கொஞ்சம் ஸ்பீடாக வளரும், இது கொஞ்சம் ஸ்லோவாக வளரும். நல்லா ஃபுல்லாக முடிஞ்ச அளவுக்கு நல்லா வளர்ந்துருச்சுங்க. இன்னும் ஒரு மழை அப்படியே பெஞ்சிச்சுன்னா அப்படியே நல்லா சூப்பராக தழுத்துரும். பாருங்க அடியில் நல்லா நண்டுக்கால் புல் எப்படி பூ பூத்துருக்காரு, அப்படியே வளரட்டும். அப்போ தான் ஆடு விட்டு மேய்க்க பாதி பாதியாக மேய்க்கணும். நேற்று மழை பெஞ்சதுக்கு இன்னும் கொஞ்சம் பாருங்க, 2-3 நாள் கழிச்சு நல்லா இடுப்பால வளர்ந்துருக்கு. அப்படி வளர்ந்தா தான் ஆடு விட்டு மேய்க்க நல்லாயிருக்கும். கொஞ்சம் ஈர காய விடணும், இல்லாட்டி வேரோட பிடிங்கிற வேற நெட்டி வெட்டியாக போயிடும். ஏன்னா ஒரு 2-3 மேட்ச் மேய்ச்சா தான் ஆடு நல்லா இருக்கும். சைடெலாம் பார்த்தீங்கன்னா நல்லா வளர்ந்துருச்சுங்க. இங்கிட்டு வந்துன்னா இடுப்பளவு வளர்ந்துருச்சு, சூப்பராக வளர்ந்துருச்சு. நல்லா அழகாக பாதி இது சின்ன குட்டிகள் தனியாக ஒதுக்கிட்டு ஆடுகள் மேய்ச்சலுக்கு மட்டும் தனியாக பாதி ரெண்டாக பிரித்து மேய்க்கணும். மீதியை வந்து சின்ன குட்டி இளம் குட்டிகளுக்கு அங்கிட்டு அறுத்து போகிற அளவுக்கு வச்சுக்கிறோம். நாங்கள் இந்த சைடெலாம் பார்த்தீங்கன்னா இதாங்க குட்டிகளுக்கு தனியாக ஒதுக்கி வச்சுருக்கோம். ஆனால் சின்ன குட்டி இளம் குட்டிகளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த கம்பு கம்பு புல்லுகள்லாம் சேர்த்து அறுத்துன்றதுக்காக. ஏன்னா அப்போ தான் நல்லா கொஞ்சம் சத்து பிடிக்கும். சின்ன பிள்ளைங்க நல்லா எல்லாம் இறக்கடிச்சு பழகிருச்சு. இப்பயே விட்டோம்னா ஒரு 2-3 நாளே காலி பண்ணுறாங்க நம்ம பசங்க தின்ட்டு. இன்னும் கொஞ்சம் வளர விட்டு அப்புறம் ஒரே இதாக விட்டுருவோம், நல்லா காய போட்டு விட்டுக்கிருவோம். சரி வாங்க நம்ம அப்படியே மேய்ச்சல் கிளம்புவோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் குளிச்சு கிழிச்சு சாப்பிட்டு கிப்பிட்டு கிளம்ப 10 மணி ஆயிரும். போய் அங்கிட்டு எப்படி மழை வந்துருக்கு பார்ப்போம். கருவச்சி பார்த்தியா அவங்கள சேட்டையா? நம்ம இந்த தெனாவட்டு பரம்பரைலாம் அப்படித்தான் இருக்குது. அப்படியே அசால்ட்டாக வரும். திரிசா வரி குதிரை வர கச்சா பூச்சை நீமா வந்து வாட்டம், அவங்க ஆடு வாட்டம். நேற்று மாதிரி நில்லுங்க, அப்படியே நில்லுங்க. அட ஆமாம், ஸ்கைஃபால் வேறு அங்கே இருக்கே, அவ்வளோ மறந்துட்டே வரேன். இப்போ தான் வர்றாங்க. வரட்டும் வரட்டும், போருக்கு தயாராகுமா? ஏ கச்சா, இந்த ஏற்கலைக்கு எதுக்கு சண்டை போட்டுருக்க? எடுத்துன்ட்டு வா. வர ஏற்கலை ரொம்ப தங்கமாக இருக்கு உனக்கு. நேற்று மழை வேஞ்சதுக்கு கொஞ்சம் மண்ணு கிண்ணு புல்ல ஒட்டுதான் என்னன்னு தெரில, போய் பார்த்தா தான் தெரியும். ஆனால் அந்த அளவுக்கு பெருசாக இல்லைங்க. இந்த வேப்பங்கொலையை உசுறு வரத்துக்கு அடிக்குது, அங்கே ஒரு கொலையை கடிக்க மாட்டேன். ஆ வாரு, காலை காலை கொடுத்து மாட்டிக்கிறாதா மோடி. வா வா. இன்னைக்கு என்னமோ குனியாமல் போகுது. ஆத்தாடி ஆத்தா புல்லில் மண் ஒட்டி இருக்கு, குனிய மாட்டேன்றது. ஆஹா, அன்னைக்கு நடக்க போகிறாங்க. ஓடியே தா தா அங்கிட்டு ஒரு பருத்தி காடு அழியுது. ஓடி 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 தா உழுதுக்கு இருக்காங்க. இந்த அந்த பக்கம் இருக்குங்க, ஒரு ரவுண்டு விடுவோம். இப்போ தான் பார்த்துட்டாங்க. ஏற்கனவே ஒரு 60 உருப்படிக்கிட்ட மேயுது. நம்ம பசங்க உள்ளே சேர போகிறாங்க. இன்னைக்கு கொஞ்சம் சிரமம் தான். வா வா வா, எங்கிட்டு போகிற, அங்கிட்டு வா, அங்கிட்டு ஓடியா இங்கிட்டு வா. நல்ல பருத்தி குழங்க, நல்லா பச்சை பசேன்னு இருக்குது, நல்லா ஹைட்டாக வளர்ந்துருக்கு. ஏற்கனவே ஒரு குரூப்பு அவன் 60 உருப்படிக்கிட்ட மேயுது. நம்ம குரூப்பில் 100 சேர்த்தா 160 உருப்படி ஒன்றா மேயுதுங்க எல்லாமே. இந்த பக்கம் ரொம்ப பசுமையாக இருக்கனால வெண்டிக்காய் செடி போட்டிருக்காங்க. அது கொண்டக்காய் தான் நிற்கிது. அதை நினச்சிக்கிட்டே பைபிள் இந்த பருத்தி கொலையை தொட மாட்டேங்குது. ஏய் உள்ளே போய் திருண்டே ரெண்டு பருத்தி கொலையை கடிப்பியா? இங்கிட்டே எட்டி பார்த்துக்கிறீங்க இந்த வெண்டிக்காய்க்குள்ளேயே. டு டு இறக்குற எல்லாம் மேலே ஏறி நின்றுச்சு, அவ்வளோதான். இன்னும் இதுக்கு மேலே திண்டு ஒன்று கிளம்பி வா, ஒரே அங்கிட்டு வா, வெளியே வாங்க வெளியே வாங்க வெளியே வாங்க. வா வா, ஆத்தி வளைச்சு வளைச்சு ஆடு வரட்டுதெல்லாம். ஹை ஹை ஏய் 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 சண்டை விடாங்க. திரும்ப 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 பா பா அங்கிட்டு அங்கிட்டு ஓடி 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 ஓதுங்க ஓடி பா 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 டா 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 பா பா டா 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 அப்படியே டா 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 பா பா நில்லு நில்லு. ஹா ரெண்டு பிடிச்சிக்கிறோம். நம்ம பெரிய கடை அதுக்காக பிடிச்சிக்கோறோம். ஏய் கொம்போடி போகுது கழுதிகளா. திரும்ப ஏய் ஏய் பா பா ஏய் ஏறு ஏ அதெல்லாம் உனக்கு தேவையா? இங்கேருந்து எங்கே ஓடுற முட்டுற கொம்போடிய போ போ அங்கிட்டு போ. விழுந்தடிச்சு ஓடு போ. எங்கெங்கே அலைய வைக்கிற நீ? பரா நிட்டா போடுறா போடா. நம்ம குரூப் தானே போடா. அக்னி வேற இன்னொரு குரூப்போட சேர்ந்து போய் நேராக போய்கிட்டே இருக்கு. அக்னி ஆமாம், எங்கெங்கே அலைய விட்டுருக்க நீங்கள்? உங்கள் அம்மா பிடிக்கணும் ஏதாவது ஒரு ஜோடியை பிடிச்சி போவியா? கூட்டத்தை எப்படி விடுவேன்? எங்கே இருக்குன்னு பாரு. எங்கே அந்த இருக்கோ ஒரு அங்காடு அந்த இருக்கா தெரியுதா? சந்தோஷம். ஓடு போடுறா திரும்ப ஓடு ஓடு ஓடு. இந்தா இருக்கு இந்தா அக்னி இந்தா இந்தா இந்தா. ஆத்தே ஒன்றும் சேர்க்காம பெரும்பாடு போ. செம்பரி ஆடை கூட சேர்த்துலாம் ஒன்றும் சேர்க்க முடியாது போல. ஓடுல கண்ணு தெரியலையா? என்ன நடக்க நீ எங்கேயும் போய் மேய்ஞ்சாலும் சரி போய் ஏன்னா மஞ்சத்தி மரத்தில் மட்டையானாலும் சரி போங்க திரும்புங்க. அக்னி ஏ அக்னி சேட்டை எம்புட்டு அழைச்சி அலைய விட்டுவிட்டா இன்னைக்கு. அம்மனி கூட அழகாக வந்துட்டா. தற்கா அக்னி சேட்டைக்கார அக்னி. இந்நேரமே தண்ணி குடிக்கிற ஆகுதுங்க. போனால் போன வாக்கில் இருக்குது. கொஞ்ச நேரம் நின்று இதில் சுத்த விடுன்னு பார்க்குறேன், திரும்பாமல் போகிறாங்க. முக்கியமா நீ தான் லீடர் அன்றைக்கி. ஆ வர்றா இருக்கு. எங்கே தண்ணி குடிக்க போகிறீங்களா? தண்ணி தாக எடுத்துச்சா? காலையில் குடிச்சு வாங்கினா குடிக்க மாட்டேன் இன்றைக்கி. குடிக்க கருப்பட்டி கருப்பட்டி எங்கே வாடியே? அத்தை அங்கே இல்லை வா, தண்ணி அப்புறம் குடிப்போம் வா. ஓடி ஓடியா ஓடியா கருப்பட்டி. து து அத்தை நாய் இருக்கு பயப்படாமல் இருக்கா அவர். ரெண்டு அரிசி கோலை எது இது ஏதாவது ஒன்று கடிச்சிக்கிட்டு போக தினப்புங்க. யாரும் மேய மாட்டேங்க. போய் தண்ணி கிண்ணியாக குடிக்க விடுவோம். அப்படியே ரெண்டு வேப்பங்களே கடிச்சிக்கிட்டு. ஆனால் எதிர்பாராமல் இன்றைக்கி ஒரு நல்ல பருத்தி கோலை மேட்சை கிடச்சிச்சு. நல்லா பசங்களுக்கு பருத்தி பிரியாணி என்கிட்ட பரவாயில்ல நினச்சிக்கிச்சு. இந்த போய் தண்ணிக்கு தேவைப்படணும். தின்னுங்க ஏதாவது இருக்குந்தா. வேப்ப மரமும் சின்னது இருக்குது, காஞ்சது கிடக்கு. திம்பைங்களா இங்கிட்ட அங்கிட்டு ஓடுறீங்க. இன்னும் எதுவும் நிற்காது. தண்ணி தாகத்துக்கு பருத்தி கொலை தின்றதுக்கு அது தாகத்துக்கிட்டே கிளம்புது. வா ஓடியா ஓடியா வாங்க எல்லாம் ஓடியா. இந்தா இந்தா கரடி கரெக்டாக பாதையாக பார்த்து கூட்டு போடா. ஏ வெள்ளை மொழி சப்பானே எப்படி சுப்புத்தாயி எப்படி ஆள் சேர்ந்துருக்காங்க ஒரு முதல். வா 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 வா. நம்ம குரூப்பாத்தே வருது, அவங்க குரூப்பை காணும். இந்த வாகை மரத்தினால இல்லை எல்லாம் வரட்டும், இன்னும் வரட்டும்டா. பாதி பிரிஞ்சு போகிறீங்க, அப்புறம் பாதியை பிரிக்க முடியல. தண்ணி அரைகுறையாக குடிச்சு போகிறாங்க. இவங்க நிற்பாங்களா? இவங்க நிற்க மாட்டாங்க. இவங்க தண்ணி தாகம் அந்த பருத்தி கொலை அந்த தோப்பு தின்றதுக்கு அதுக்கும் தண்ணி நல்லா தாகம் எடுக்குது. காலையில் சரியாக வர தண்ணி குடிக்காம விட்டாங்க. நேற்று இந்த பக்கம் தான்க்கா அப்படியே சரியான மழை பிச்சு போச்சு. அங்கிட்டு கூட நம்ம நின்றுருந்தோம். அங்கே கம்மாயில் ஒத்த பக்கம் இல்லை, இந்த பக்கம் போனது மேட்டுக்காட்டில் தான் நல்ல மழை போச்சு. எங்கே போது இருந்தாங்கண்ணா நேற்று நெற்று திண்டாங்க. அந்த சோக்குக்கு போகிறாங்க. டெய்லியும் நெற்று கிடக்க போதாங்கண்ணா. ஓய் பூச்சி வரி குதிரை ஆ ரெட்டை சொல்லி இப்படி ஆள் சேர்ந்துக்காரு அம்மனி. ஏய் ஆத்தே தோட்டத்துக்கு கத்த போகிறாங்க. ஏ அத்தை கம்பெடுத்து வராங்கடா. ஏ அத்தை ஏ அத்தை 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 வர போகிறாங்க. ஓ அம்மனி ஏ அத்தை விழுந்துடாத. ஏறு மலை ஏறு அப்படியே அப்படியே ஏறு. கிணறுக்குள்ளே யாரும் இருக்கீங்களா? முடியா முடியா போம்மா போ அப்படியே.
எலி பாரு, இந்த ஏற்கனவே பிடிச்சி இந்த கடி அடிக்குதே, அந்த பருத்தி ஓட கடிக்க மாட்டேன்டுது. வாங்க வாங்க தண்ணி குடிக்க போவோம். பாதி ஆடுக ஓடுது, உங்களை பாதி பேர் அப்புறம் விட்டுட்டு போக முடியாது. பாருங்க எங்கேயோ போயிடுச்சு தண்ணி தாங்க முடியல நம்ம குட்டியம்மாக்கு. ஏ ஜூலியம்மா, உங்கள் மம்மி தாண்டி இழுத்து போகிறா. ஓடு ஓடு. அக்னி, ஏ அக்னி சேட்டாக்காரா அக்னி, அக்னி புரி, ஏ அம்மனி ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிறேன். அக்னி அம்மனி, ஏ கருப்பட்டி ஓடு ஓடு, ஏத்த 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 அம்மனி வருது, ஆள் வருது, ஓடுறா பயந்துக்கிட்டு ஓடு ஓடு. ஏ திரிசா எப்படி திண்டுக்கிற உங்கள் அம்மா மம்மி தென்னாவட்டுமா இருக்கா? ஆ ஓடி கண்ணுமை, ரெண்டு கண்ணுமை அப்படியே அச்சாசெல்லாம் மாறாமல் இருக்கா ரெண்டு பேர் ஒரே பிரெட். இது கலர் கொஞ்சம் திக்காக இருக்குது, அது கொஞ்சம் கலர் கம்மியாக இருக்குது, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. அது மழையில் நனைஞ்சிருக்கு, இது நனையில. ஓடு. ஏ பாபி, பைலட் பாபி, நரி குள்ள நரி, ஏ யாத்தை விட்டு போகிறாங்க. ஏ நரி பயம் இல்லையா? கத்தி வா போகிறோம் ஏத்த ஏப்பேன்ட்டு இப்போ தான் கத்துருவேன், ஏத்த ஏத்த ஏத்தேன்னு கத்துருவேன். இப்படி அசால்ட்டாக வர அவர் ஓடியா நரி, து து நாய் வருதுரியே, பயம் இல்லை, ஓடியா அசால்ட்டாக நடந்துக்கு இருக்க. அப்பயே வாண்டல ஓடுவியா? தண்ணிக்கிட்ட வந்தாச்சு, ஓடு ஓடு, வா வா வா, ஏறு ஏறு மேலே ஏறு, ரோட்டில் ஏறு. ஒன்று சொன்னாப்புல வாங்க, ஓடியா வா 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 வா. நான் கட்டுப்படுத்த முடியாது, பள்ளத்தை பார்த்துருச்சு. ஓடுங்க, ஓடுறவங்க ஓடிக்கிங்க குமரிகளாம். வா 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 வாங்க, போதும் மேய்ஞ்சது போதும், தண்ணியாக குடி வாங்க, கிட்ட வந்தாச்சு. எங்கிட்ட பாதி பேர் குடிக்காமல் போயிடுவீங்க. இப்போ தாங்க பார்த்துருக்காங்க, இன்ன வரைக்கும் பார்க்காம இருக்காங்க. தண்ணி எப்போ ஓடுங்கடா போடுடா, பொறுமையாக போய் குடிங்கிறா, தண்ணி கண்டிப்பாக இருக்கணும். பழுன்னு ஓட்டத்தை பாரு, அத்தே அந்த ஓடுற அப்புறம் பழுன்னு ஓட மாட்டாப்புல ஓடுறா. வா வா வா. ஆடா பாவிலா, நேற்று மாதிரியே இன்றைக்கி அப்படித்த வேகமாக ஓடி அந்த பூ பறக்க தான் வராங்க. நான் தண்ணி குடித்தா ஓடியாரேன், உசுரை கொடுத்து நினச்சேன். வா ஏய் வா ஏய், தண்ணியை குடிடா, பலூன் தான் நீ கூட்டி போகிறான். ஓடியா ஓடி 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 ஓடியா, தண்ணி தண்ணி தாகமே எடுக்கல உங்களுக்கு, அப்போ அங்கே பறத்தீங்க. வாங்கடா ஓடியா வாடா. ஏ பாபி பைலட்டு ஓடியா. அப்பா ஒரு வழியாக எப்படியோ அவங்கள கொண்டு வந்து சேர்த்தாச்சுங்க. அங்கேருந்து கிட்டத்தட்ட 3/4 கிலோமீட்டர் நடந்தவர்கள் தவிச்சு போகிறவங்க தண்ணியை காட்டுற வரைக்கும் ஒரு நாள் காட்டிட்டு மறுநாள் அதே பழக்கம் வந்துடும். இருந்தாலும் கரை பக்கம் போகுது, ஒன்று இங்கிட்டு போகுது, என்கிட்ட ஒரு வழியாக சேர்த்தாச்சு. குடிங்க. அப்படியே அழகாக அழுக்கு இல்லாமல் ஒதுங்கியிருக்கு. அப்படியே ஒரு நாளைக்கு ஒரு நாள் அந்த வெயில் பட பட அழுக்க ஒதுங்குதுங்க. எப்படி தண்ணி ஆனால் குறைஞ்ச வச்சுங்க, தண்ணி ஓட்டி விடாமல் விட்டாங்க மழை பெய்யறனால. பார்ப்போம், இன்றைக்கி பெஞ்சுன்னா தண்ணி கண்டிப்பாக கிடங்கு பெருகும், அதே நம்பிக்கை தான். ஓடியா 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 வாங்க, பொறுமையாக குடிங்க. ஓடி வந்து அப்படியே அவசரத்தில் குடித்தா ஒரு குட்டிக்கு சேராது வேறு, அப்படியே மூச்சு அடைச்சிக்கிறோம். இருந்தாலும் இந்த சின்ன குட்டிக்கு தான் ஓடி பதறட் போடுது. சின்ன குட்டிக்கு கூட அப்படி பொறுமையாக வந்து குடிக்க வாங்க, சுற்றி வந்து குடிங்க வாங்க. நல்லா ஹார்ட் கணக்காக இருக்குது. பாதி இது குடிக்குது, பாதி இது குடிக்க மாட்டேங்குது. பாரா ஏ ஆத்தே, மணி 1 மணி ஆக போகுது. அது பாரு பூ பறக்க போகிறாங்க. இவர் ஏதாவது குடிச்சிட்டு போகுது, இந்த அங்கிட்டு வர்றதெல்லாம் குடிக்காம போகுது. ஏ குட்டியம்மா குடிச்சியா? நீ ஏன் மொதல் வந்த தலைமை அமைச்சர் உசுரை கொடுத்து ஓடியாடுற நீயே இந்த எங்கே இந்த நம்ம குதிரை பாண்டி அவெல்லாம் தண்ணியாக குடிச்சிட்டு போங்கடா, காசு கீசெல்லாம் எதுவும் தர வேணாம்டா. ஓ ஏ கொத்தவனா என்ன அங்கிட்டு இருந்து இங்கிட்டு வட்டம் போட்டு போகிறா ரிவர்ஸுகளை. எங்கிட்டு குடிச்சு பார்க்குறா, அங்கிட்டு சூடாக இருக்கா, அங்கிட்டு சூடாக இருக்கா, இங்கிட்டு நல்லா இருக்குமா, அங்கிட்டு இனிக்குமான்னு பார்க்குறா. சரி ஏத்தா கடிக்க போகுது, ஏத்தா ஏத்தா தொட்டு பார்க்குது. ஆ நல்லா இருக்குப்பா. ஏ கண்ணி ஊட்டி குடி, உள்ளே இறங்கி குடி. இங்கிட்டும் பக்கத்து ஊரில் கேதம் போல், அதாவது கேதம்னா இலவு. ஒரு ஆள் இறந்துட்டா நம்ம ஊர்லேயும் காலையில் ஒரு ஆள் இறந்து இந்த இனிமேல் தான் அடக்கம் பண்ண போகிறாங்க. அந்த சுடுகாடு பக்கத்தில் நம்ம மேய்ச்சிக்கிட்டோம், அங்கிட்டு தான் குழி தோண்டிக்கிட்டாங்க. இங்கிட்டு இந்த அங்கிட்டும் கேதம், அங்கிட்டும் ரேடியா பாடிக்கிருக்கு. அடமழை வந்தாலே ஊரில் இருக்க வில்லேஜில் இருக்க கல்லு கட்டையெல்லாம் நிறையா கூட்டு போய் அடமழைவாங்க. இடிமின்னல் வந்தால் இளந்தாரி புள்ளியாக கூட்டு போடுவாங்க. இந்த அடமழைக்கு தான் ரொம்ப சிரமம் தாங்க. நீ என்ன நிற்க மாட்டேங்க? என்ன பழுனே நெத்து பறக்க போகிற? நீ தான் ஒடியாந்து வேகமாக குடிச்ச, தண்ணிங்களையும் குடிச்சான்ல. நீ நெத்து எப்போ பறக்க போகிறீங்க? ஆ இன்றைக்கும் மேகத்தை பாருங்களேன், அங்கிட்டு அங்கிட்டு ஃபுல்லாக நல்லா. அங்கிட்டு கிழக்கு பக்கம் கூட அந்த அளவுக்கு இல்லை. இங்கிட்டு இருந்தால் மேற்கு பக்கம் எங்கே அந்த சதுரகிரி மலை, மகாலிங்க மலை, அங்கிட்டு தான் மேகம் வந்து மழை பெஞ்சு ஊற்றிக்கிருக்காங்க. இங்கிட்டு இப்போ தான் வருது, பார்ப்போம். இன்றைக்கும் கண்டிப்பாக மழை பெய்யுங்க, உறுதியாக தெரிகிறது. உங்களுக்கு தெரியுதா? இந்த பக்கம் இருக்குது உசிலம்பட்டி அந்த ஏரியா. இந்த மலையில் அப்படியே லைட்டாக அந்த மலை அப்படியே இழுத்து வருங்க, தெரியுதா உங்களுக்கு? அப்படியே இப்போ தான் அங்கே இழுக்குது. இந்த பக்கம் வந்தால் கண்டிப்பாக நம்ம ஏரியாவுக்கு மழை வருங்க. லைட்டாக என்ன அப்படியே இழுத்துக்குச்சா, இழுத்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு 3 மணிக்குள்ளே மழை கன்ஃபார்ம் வரும். நல்லா இழுத்துரு ஃபுல்லாக, எப்படியாவது இழுத்துரு மலையே மலையே மலையை இழுக்குது பார்த்தியா? அந்த மரஞ்செடி கொடிகள் அப்படியே இழுக்குதுங்க மலையை. அப்படியே பார்க்க அழகாக தெரியுது இங்கேருந்து பார்க்கல. இங்கிட்டு மழை கொஞ்சம் வெறிச்சிருச்சு மகாலிங்கம் பக்கம். இந்த பக்கம் தான் இருக்குது. இது உசுறு பிடிச்சிச்சு நல்லா இருக்கும். நேற்று நம்ம கடைசி விவசாயி அவங்க ஊரில் நல்லா மழைங்க. அந்த மழையில் நல்லா நின்று பெஞ்சிச்சு. அங்கிட்டிருந்து நம்ம ஒரு 6 கிலோமீட்டர் தூரத்தில் நம்ம ஊர் இருக்குது. அங்கிட்டு தான் நம்ம சொந்த ஊரே இருக்குது. அது வந்து நம்ம இங்கே இப்போ இருக்கிற ஊர் வந்து நம்ம சொந்த ஊர் கிடையாது வேறு. அதுலேருந்து 6 கிலோமீட்டர் தூரம் தான். அங்கேருந்து மழை வர அரை மணி நேரம் வந்துச்சுங்க நல்லா. ஆனால் அங்கிட்டு நல்லா மழை, இங்கிட்டு வந்து வெறும் சாரலோட அப்படியே காமி நேரத்தில் கிளம்பிடுச்சு. அங்கே நல்லா நின்று மழை சூப்பர் மழை பெஞ்சுங்க. இன்றைக்கி அங்கிட்டு தான் வந்துக்கிருக்கு மழை. இப்போ தான் கொஞ்சம் தலையை வளைச்சிருக்கேன். சீக்கிரம் மேய்ங்க ஆடுகளே. இன்றைக்கெல்லாம் சொல்ல முடியாது என்ன நடக்கும்னு. எங்கிட்ட வகுத்த நெப்புனா அப்புறம் நைட்டு எப்படி ஆசை போட்டுக்கிட்டு அரை வகுறா கூட வந்துடலாம். அரை வகுறாது நெப்பி ஆகணும். தண்ணி வேறு அரை வகுறையாக தான் குடித்தாங்க. இப்படியே நடந்துக்கிட்டே வந்தேன்னு வச்சுக்க, சத்தியமாக என்ன லஞ்சு சாப்பிட முடியாது. இன்னும் நான் லஞ்சு வேறு சாப்பிடல, அவர் சாப்பிட்டுக்கு இருக்காரு. அது வரைக்கும் ஒரு ஆள் மாற்றி மாற்றியே சாப்பிடணும். இல்லாட்டி விட்டால் நேரம் தான் பக்கத்தூர் போயிடுவாங்க. அங்கிட்டு அவங்க சுடுகாடு இருந்தால் அங்கிட்டு தாங்க இருக்குது. தாண்டினாங்கன்னா அப்படி அங்கிட்டலாம் பருத்தி காடு தான். ஏதாவது கடிக்க கொடியை கடி ஏதாவது பிச்சு போடுங்க. இந்த கச்சா இருக்காளே, கச்சா அவ கெட்டு போனாலும் பரவாயில்ல, இந்த மோனிக்காவும் சேர்த்து இழுத்து போடுறா. நல்லா ஓடி பாடுற, அங்கிட்டு அங்கிட்டு ஓடுற அந்த பூச்சி. அதை விட ஒரு வழியாக நான் எப்படி லஞ்சம் முடிச்சிட்டேன். ஆள் மாற்றி மாற்றி சாப்பிட முடியுங்க, இல்லாட்டி நிற்க மாட்டாங்க வேற. தலைக்கு மேலே அப்படியே பார்த்தீங்கன்னா அப்படியே கிர்ருன்னு இருக்கு. உங்களுக்கு அப்படியே தெரியும் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும் இருங்க. அப்படியே அப்படியே சடனாக இறங்க நல்லா தான் இருக்கும். ஆனால் அதெல்லாம் நடக்காது. காற்று அடிக்காது அடிக்குது. சரி அப்படியே நேரம் தாங்கிட்ட ஒரு நெத்து பக்கம் பத்துவோம். பாரியா இப்போ தாங்க உசிலம்பட்டிக்கிட்டே மழை. அந்த மழை அப்போ பேஞ்ச மழை கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கி வருதுங்க. அப்படியே எங்கிட்ட பரவாயில்ல இறங்கி வந்துருச்சு. இங்கே பாருங்க தலைக்கு மேலே இங்கிட்ட ஒன்று இருக்குது. ஆஹா அதை பார்க்கல வேற. பெஞ்சிட்டு வரட்டும். இந்தா இருக்கா இந்த மூலி குட்டி, அவங்க குட்டி தாங்க. யார் சொன்னா நம்மக்கிட்ட ஸ்கைபால்ட்ட 3 மூலி குட்டி பறிச்ச டோனிக்கா இதெல்லாமே அதோட ஒரு சோட்டுங்க. இதெல்லாம் பயமில்லை. நேரம் டோனிக்கா இருந்தால் இதே ஹைட்டில் இருக்கும். ஏ எல்லாம் போயிட்டாங்க. ஏ அத்தை திருப்பி ஏ அத்தை என்னடா ஒரு பையனை கூட கணக்கு எல்லாம் போயிட்டாங்க. ஓடு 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 ஓடு. உமச்சே உமச்சே இங்கே வருதா? ஏ உமிச்சே, மழை வருதுரியே, மழை வந்துக்கு இருக்கு. 8 சாட்டுக்கு இந்த வந்துருச்சு. ஒரு அறிக்கை அடிச்சிருச்சுங்க, இறங்கிருச்சுங்க. சடன் நம்ம கடைசி வயசு மழையை காணோமே. ஆஹா வந்துருச்சு. ஏய் கண்ணு மையே, டைனோசர் பரம்பரைங்களா வாங்க. இதான் அந்த மரத்தில் போடலாம்னு பிளான் பண்ணிருக்கோம். அதுக்கு இல்லாட்டி அந்த மரத்தில் போட்டால் தான் கொஞ்சம் தோவுது. உமிச்சே ஓடு வாங்க ஆடுகளே. ஏதாவது ஒரு நல்ல இடத்த தேர்ந்தெடுப்புன்னு பார்க்குறேன். இவங்க என்னமோ அந்த மரத்துக்கு வர மாட்டாங்க. இந்த ரெண்டு கும்பலில் நிப்பாட்டலாங்க. இதில் நிப்பாட்டினா தான் தோவுது. வேறு எங்கிட்டும் தோவுது இல்லாத இடத்துக்கு வந்து நின்ட்டோம். அடைச்சிருச்சுங்க. ரெண்டு மலையும் ஒன்று சந்திச்சு. உங்களுக்கு தெரியுதா? இந்த பக்கம் எப்படி இருந்துச்சு? இந்த பக்கம் அப்படியே ஃபுல்லாக அடைச்சிருச்சா? வாங்க வருது உசிலம்பட்டி மலை. இந்த பக்கம் எல்லாமே எங்கிட்டு இந்த கடைசி வயசில் ஒன்றும் இல்லை, தாண்டி வந்துருச்சு. இன்னும் அரை மணி நேரம் தான் நமக்கு டைம். இன்றைக்கி தாங்க நல்ல மழை இறங்குது. ஒரே அட்டப்பா அப்படியே கிருன்னு அட்டச்சுக்கு வருது. அப்படி அடைச்சி வந்தால் தான் நல்லா மழை பெய்யும் நின்று. ஆனால் நம்ம இன்றைக்கி மாட்டிக்கிட்ட வேற தோதுலாமல் இடத்துக்கிட்ட எங்கே நிற்க போகிறோன்னு ஒன்றும் தெரில. அதுக்கு தான் பிளான் பார்த்துக்கிருக்கோம். கரெக்டாக அந்த மழை வர டயத்தில் நாய்கள் அதிகமாக வருதுங்க. இந்த ஏரியா பக்கம் நிறைய நாய் இருக்குங்க. அதை வேற பார்த்துக்கிறணும். நம்ம கம்மா பக்கம் நல்லா வெஞ்சு ஊற்றிக்கிருக்க வந்துருச்சு. இல்லை உள்ளே போங்க, போங்க போ, உள்ளே போய் நில்லு. ஓடு ஓடு, சொன்னால் போக மாட்டீங்க. தூத்தமிழ் தான் போவீங்க. போங்க போங்க, ஓடு ஓடு, ஒரு இடத்துல போய் நில்லுங்க. ஓடு ஓடு, சீட்டை பிடி, ஆளுக்கு ஒரு சீட்டை பிடிங்க. ஓடு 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 ஓடு, வா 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 வா. இல்லை பாயே இருக்குது, பாயே வேற காணோம். நம்ம டைனோசர் பரம்பரெல்லாம் அங்கிட்டு தான் தெரியுது. வா வா வா, ஓடியா இங்கிட்டு வந்து உள்ள நில்லு. ஹா ஹா, இதான் உங்களுக்கு நல்லா வசமான இடம். ஃபோனை ஃப்ளைட் மோடில் போட்டேன். நல்லா சட்டம் நல்லா நம்ம ஊருக்கு அம்மா பக்கம் தான் இறங்கி அடிச்சு ஊற்றிக்கிற. அம்மூர் அந்த கரையில் இருக்க புளிய மரம்லாம் மறைஞ்சிச்சு. பார்ப்போம். ஆனால் ரொம்ப இடிமில்லாக இருந்தால் சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுவோம். ஏன்னா நம்ம 5G phone வேறு, அதுக்காக சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுவோம். பக்கத்தில் மரம் இருக்குது, நம்ம மரத்துக்கு நிற்க கூட தள்ளி நிற்கணும். ஆடுக்கு தான் அங்கே நிற்கணும். நம்ம வெட்ட வெளியே நின்றுக்கிடுவோம். எப்படி நடக்குதுன்னு பார்ப்போம். பழுனே அந்த கும்பலை விட்டு எதுக்கு இந்த கும்பலுக்கு வந்தீங்க? மொத்தம் வெளுத்துக்கு வந்துட்டீங்க. அங்கிட்டு நல்லா இருந்துச்சு, இதுவும் நல்லா தான் இருக்குது. பனைமரம் பார்த்து நில்லு, சேஃபாக நின்றுங்க. பாதுகாப்பான இடத்தில் அனைவரும் வீரர்கள் சேஃபாக நில்லுங்க. நம்ம எதிர்பார்த்தது 3 மணிக்கு வரட்டும். ஆனால் மரட்டம் 1:45 தான் ஆகுது. இப்போ மழை வந்து சல் இறங்கிடுச்சு. இதான் சரியான டைம். அடுத்து பாட்டு பார்ப்போம். தலைக்கு மேலே தான் நல்லா இருக்குது. வந்துருச்சு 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 வந்துருச்சு. சொட்டு நல்லா சொறி, சரியான சொட்டு வைக்கிது. இன்னும் அந்த அளவுக்கு சொட்டு வைக்காமல் மழை ஏங்குதுங்க. மழை வர மாட்டேங்குது. காற்று தான் சரியான காற்று அடிக்குதுங்க. சொட்டு இன்னும் வந்தாலும் வைக்கல. காற்று கொஞ்சம் கொஞ்சமாக கூடுது. பார்ப்போம். ஏ அம்மனி போத, உள்ளே போய் நில்லு. எதுக்கு இப்படி மழையில் நிற்கிறீங்க? ஆ உள்ளே போய் நில்லு. ஏ நண்டே உள்ளே போ, திருச்சா ஓடு. நீ அப்புறம் ஓட சொன்ன கேட்க மாட்டேங்க. அடிச்சிருச்சு அடிச்சிருச்சுல. ஆ எவ்வளோ நேரம் ஏங்கியா? கிட்டத்தட்ட 10 நிமிஷம் கழிச்சு வருது. அடிச்சிருச்சு. உள்ளே ஓடு ஓடு. நீ நில்லு, நல்லா நின்று, நல்லா நல்லா நில்லுங்க. 2 பேர் 3 பேரும். இந்த ஆடே மழை வரல, அதே போயிடுச்சு. இது மழை வரல சூ காட்டுறாங்க, சும்மா கிளம்பி போயிடுச்சு. ஆ அது ஆடு போயிடுச்சு. வாங்க ஆடுகளே, மழையும் இல்லை ஒன்றும் இல்லை. எவன் நடையை கட்டி இதுக்குள்ளே எங்கிட்டாவது மேய்ஞ்சிக்கிட்டே திரிவோம். நடா விருமாண்டி, பெருசாக மழை வரும்னு எதிர்பார்த்தோம்டா. கடைசி எப்படியே போச்சாடா, புஷ்ஷுன்னு போச்சாடா. வாங்க ஓடியா கருவச்சே. என்ன செய்ய, நான் எங்கிட்டு விட்டாலும் போயிடும். நம்மளுக்குள்ளேயே போட்டு அந்த கராய கராயை கடிக்க வைப்போம். தான் கரெக்டு. பெருசாக மழை வரும்னு பார்த்துங்க, வெறும் சாரலோட போயிடுச்சுங்க. அங்கிட்டு பக்கத்தில் நல்லா அந்த ஏரியா பக்கம் மழை. நம்ம கம்மாயில் கூட மழை வச்சேன்னு தெரியலங்க. நான் கூட வந்துருன்னு நினச்சேன். அப்படியே சாரை விழுந்து ஏமாற்றி விட்டுருச்சு. இந்த பசங்க புல்லில் தண்ணி விட்டுருக்கோம், மேய மாட்டாங்க. பாரு எப்படி ஓடுறாங்க. இவர் இதை விட்டு அதை விட்டு அதை விட்டு ஓடுறாங்க. இதுக்குள்ளே மடைக்கு போகணும். மணி 2:30 தான் ஆகுது. ஏ வரி குதிரை எங்கே வர? என்ன இருக்கா மரம் மரத்துக்கு ஓடியாருங்க. நெத்து அப்படியே காற்று அடிச்சா நெத்து நிறைய விழுந்துச்சு நினச்சிங்களா? என்னடா இருக்குது, ஒன்றும் இல்லையாடா அதில்.
யாத்தே இந்த பூவை பறக்க உசுரை கொடுத்து போகிறாங்க. மண்ணில் சரி சரிச்சு விளையாட போகிறீங்களா? இங்கிட்டு போக அங்கிட்டு வரைய புள்ளிமானே இங்கே வார எங்கே நிற்கிறேன் இவ்வளோ வந்துடாத. சு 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 ஓடி பார்த்து ஒரு மேலே ஏறு. இவங்க மாடை விரட்டிகிட்டே நம்ம மாடுக ஓடியாந்துருச்சு. மாடை பார்த்துட்டு அங்கிட்டு இருந்து இங்கிட்டு ஓடியாந்துருச்சு. இந்த மாடு எப்படி நின்று பொறுமையாக மேய்ஞ்சிக்க இருக்காங்க ஃபுல்லாக. என்னடாண்டா அவங்க என்னமோ ஓடுறாங்களே இந்த ஓட்டம். வயிறு நிறைஞ்சிச்சா அவங்களுக்கு? ஆ ஏய் திரும்ப சு மாயக்கா மாடு வருதுரே. இந்த காத்தடிக்க காத்தடிக்க அரை ஓர சாலை விழுந்துக்கு பாருங்க, அனலாக இருக்குது. அப்படியே சூட்டை கலப்ப போகுது, ஆடு கழிய போகுது. சா வெட்டியாக போச்சு பாருங்க. ஒத்த போட்டு குனிய மாட்டேன்றாங்க. எங்கே இங்கேருந்து திருப்பியும் தெற்க போய் முட்டிட்டு திருப்பி இங்கிட்டிருந்து வடக்க பக்கம் போகிறேன். அங்கிட்டு செம்பரி ஆடு மேயுது. அங்கே போய் செம்பரி ஆடெல்லாம் மொத்தமாக மேய விடாமல் ஆக்க போகிறாங்க. வெறும் நடையாக நடக்கிறாங்க. நேராக போய் சோளக்கட்டில் இருக்க ரெண்டு ஓவரை கடிக்க வைக்க போகிறாங்க. அதான் பிளான். ஏன்னா மேய மாட்டேன்றாங்க. ரெண்டு ஓவரை கவரை கடிக்கிறாங்களான்னு பார்ப்போம். ஓடுங்க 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 ஓடுங்க. ரெண்டு ஓவராக கடிங்க ஓடுங்க. இதில் ஒவ்வொரு கொஞ்சம் இருக்குங்க. எங்கிட்ட கொஞ்சம் இதுவாவது கடிச்சு வகுத்த நெப்பட்டும். என்ன அங்கிட்டு இங்கிட்டு ஓடுவாங்க. திசை தெறிக்க ஓடுறதெல்லாம் மெயினாக இருக்காங்க. ஆ நல்லா பாருங்க, சோளத்தை பாருங்க. வந்து ரெண்டு ஓவராக கடிப்பீங்களா? இந்த சோளத்தவே ராவுறதுல இருக்காங்க. ரொம்ப தின்ன விடக்கூடாதுங்க. ஏன்னா மழை பெஞ்சிருக்கு வேற. திருசா அங்கிட்டு திரும்ப அங்கிட்டு வரக்கூடாது. உள்ளே எம்புட்டு நெத்து கிடக்கு. மழைக்கு முன்னாடியே விட்டுருக்கணும். மழை பெஞ்சு வச்சு அதனால் ஒன்றும் பண்ண முடியாது. மெல்ல மண்ணாக போச்சு பாருங்க. இருந்தாலும் வெயில் அடிச்சா சரியாக போங்க. உள்ளே எம்புட்டு நெத்து கிடக்கு, நல்லா மனசார கிடக்கு. எந்த மாடு செம்பரி ஆடு வெள்ளாடு வராமல் இருக்கு. திம்பங்களா எம்புட்டுது. நாளைக்கு இதில் வந்து காய விட்டு தின்னது நல்லா திம்பாங்க. கரடி கரடி கவா தா மின்னி கோலை கவர். இந்த மின்னி கோலை தான் கிடைக்காம இப்போ முளைக்காம இருக்கு. தின்னு எடுத்து தின்று பார்த்தாங்க அம்பிட்டுதான் அடிச்சு விட்டு விடாமல் அடிச்சு உள்ள தின்றாத கரடி. ஒன்று விடாமல் அடிச்சு கழிக்காமல் தின்று வந்துரு. நீ தாண்டி உள்ளே போகாதீங்க, இதிலே தின்றுங்க. திருப்பி என்னமோ காற்று அடிக்குது என்னன்னு தெரில. தெற்கு பக்கம் இருந்து லைட்டாக மழை கொஞ்சம் அங்கிட்டு பேஞ்சிக்கு இருக்குது. ஆனால் அங்கிட்டு காற்றடிக்குது அந்த அளவுக்கு தெரிலங்க. அங்கே பார்த்தீங்களா அந்த ஒரு நாய் அப்படியே பம்மிக்கிட்டு நிற்கிது. நம்ம கிரேசி பின்னாடி நிற்கிதா தவறுதா? அது அப்படியே அசந்தா சின்ன குட்டியை பிடிக்கிட்டா வருது. நம்மளும் அசையாமல் இருப்போம். கிட்ட வார்த்தை அப்புறம் பார்த்துக்கிடுவோம். அந்த அங்கே ஒரு நாய் வருது. நம்ம தெனாவட்டு இதுக்கெல்லாம் பயப்பட மாட்டோம். அசராமல் அப்படியே நிற்கிறா அவரு. கிட்ட வந்தால் முட்டுறதுக்கு தயாராக இருக்கா. இந்த ஆடுக்கு தான் பயந்துக்கிட்டே வருது. கிட்ட வரட்டும் பார்த்துக்கிடுவோம். ஓய் ஐயா ஐயா ஹை ஹை புடியா எந்த வேத்தம் வரண்டா புடியா புடியா புடியா. நீ தப்பிச்சிட்டே அடிக்காதியா, நீ மாட்டு வா. ஹா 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 அங்கிட்டு இருந்து அப்படியே வந்தது நல்லா வேலை. ஹா ஓடுறீங்க உசுரை கொடுத்து. ஏன் ஒருத்தன் நின்று அதை எடுத்து முட்டுறீங்களா? ஓட்டத்தில் இருக்கீங்க. திருப்பி நாய் வரப்போகுது. திருப்பி அங்கிட்டு போகிறீங்க. டேய் நீ அங்கிட்டே போய் திரிஞ்சு வாங்க, நாய் வரட்ட போகுது. இந்த ஏரியாவில் ரொம்ப நாய் இருக்குங்க. உஷாராக பார்த்துக்கிட்டே இருக்கணுங்க. நல்லா வேலை முள்ளை வெட்டிட்டாங்க. முள்ளு வெட்டாந்தா ரொம்ப அதிகமாக அப்படியே நாய் வருது. எங்கிட்ட தெரியல எப்படி வரட்ட தெரியுமா? நான் தெரியாதா பெரிய எதிர்பார்த்த மழை நேற்று கொஞ்சம் பெஞ்ச அளவுக்கு ஒரு கால் மணி நேரம் பெஞ்சுதா இந்த சூட கலப்பாமல் இருக்கும். ஆடுக்கு நாளைக்கு தான் தெரியும் கலியை போப்பது வேறு. இந்த வீடியோ இதோட நான் பாட்டிக்கிறேன் நண்பர்களே. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். அப்படி பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் போட்டிருக்கேன், லைக்காக தட்டி விட்டுருக்கேன். நெக்ஸ்ட் அடுத்த ஆடு பொடியில் உங்களை நான் சந்திக்குவா. வரட்டா, சியூ, டாடா, பா. அவங்க கிளம்பிட்டாங்க, நிற்காம போகிறாங்க.